இப்படி அடிச்சண்டே. இப்போ நான் உங்களுக்கு முட்டை கோப்பி அடித்து காட்ட போகிறேன். இந்த அடித்த கோப்பியில் டேஸ்ட்டு எங்களோட ஊர் கோப்பி குடிக்கிற அந்த டேஸ்ட் வேறு ஒன்று பண்ணால் நீங்கள் முட்டை கோப்பி ஒருக்கா அடித்து காட்டுறேன் உங்களுக்கு.
மல்லியை குறைச்சி
முட்டை கோப்பிக்கு அந்த மாதிரி இருக்கும். சாமத்தியப்பட்ட எல்லாம் இது முட்டை கோப்பி தான் தருவினம். இந்த முட்டை கோப்பி எப்படி அடிக்கிறன்றதே இந்த கோப்பிலேயே இப்போ நான் உங்களுக்கு முட்டை கோப்பி அடித்து காட்ட போகிறேன். இந்த அடித்த கோப்பியில் முட்டையை எடுத்துக்கிறேன். இது சரியாக வெடுக்கு எடுக்கணும் தெரியும். நான் வெடுக்கு எடுக்கிறேன்னா அந்த ஒரு உள்ளுக்கு இருக்கிற இதை எடுக்கணும். முதல் கோப்பியை நாங்கள் போட்டு ஆற விடணும். முட்டை கோப்பிக்கு முட்டை இதில் ரெண்டு கரண்டி தேக்கரண்டியால் ரெண்டு கரண்டி கோப்பி போடுறேன். போட்டுட்டு சுடு தண்ணியை ஊற்றி இப்போ இந்த கோப்பி வந்து ஒரு கப்புண்டா ஒரு கப் அளவு போட்டுட்டு இதை கொஞ்சம் கலக்கி போட்டு இங்கே இப்போ நல்ல வாசம் வருதுன்னு கோப்பி இப்படியே குடிக்கலாம் போல் அப்படி ஆற விடணும். ஆற விட்டுட்டு விடைக்குள்ள இந்த முட்டையை வந்து நாங்கள் இதுக்குள்ளே போ உடைச்சி ஊற்றிட்டு அந்த விடுறது ஏனெண்டா இந்த அவி அவிஞ்சிரும், முட்டை வந்து அவிஞ்சிரும்.
இது ஆற நாங்கள் வெடுக்கெடுப்போம்.
இந்த வெடுக்கு நாங்கள் எடுக்கணும். ரெண்டு வெடுக்கு இருக்கும், அதை எடுக்க போகிறேன். இப்போ இதில் அந்த வெடுக்கை எடுத்தாச்சு. ரெண்டு கரண்டி சீனி. இப்போ உங்களுக்கு சீனி கூட வேணும்னா ரெண்டு கரண்டி சீனி போடுங்க. நார்மலாக குடிக்கிற அடிக்கலுமோ அவ்வளோ அளவுக்கு முறை வர நல்லா அடிக்கணும்.
இவ்வளோ முறை வர ஆட்களுக்கு.
அவ்வளோவுக்கு உங்களால் அடிக்க முடியுமோ அவ்வளோவுக்கு முறை வர்ற அளவுக்கு அடிக்கணும். ஊற்றியண்டே அடிக்கணும். கொஞ்சம் வழியாக ஊற்றிண்டுட்டு பரவாயில்ல, இதை ஊற்றிக்க நல்லா அடிக்கணும், நல்லா அவிஞ்சிரும். குயிக்காக செய்யணும். அதுதான் இந்த முட்டை கோப்பியில் ஒரு பிரச்சனை. இப்படி அடிச்சண்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ இதுதான் முட்டை கோப்பி. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இப்படியே குடிக்க. இதுதான் முட்டை கோப்பி. இப்படி தான் எங்களோட ஊரில் அப்படியே படபடாட்டு குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிற இல்லை, இது கடகடாட்ட அப்படியே குடிக்கணும். இதில் மிச்ச கோப்பி இருக்குது. இது அவ்வளோ ஊற்றணும் மண்டியில். இது வந்து நல்லா உடனே குடிக்கணும். இப்போ வந்து நீங்கள் வச்சு இதாண்டி போட்டு கொடுக்கக்கூடாது, அடிச்சுட்டு உடனே ஆளட கொடுக்கணும். இப்போ மாணாக்கள் இப்படி செய்து குடிச்சு பாருங்கள். ஆனால் முட்டை அடிக்கணும், வெடுக்க எடுக்கணும் கட்டாயம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ டேஸ்ட்டாக இருக்குது, குடிச்சு பாருங்கள். இது எல்லாருக்கும் பிடிக்காது. சின்னல்லையே கொடுத்து பழக்கியிருந்தால் தான் அவைக்கு பிடிக்கும். நார்மலாக எல்லா பிள்ளைகளும் குடிக்காது. இப்போ கோப்பியும் நல்ல டே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ குடித்து பார்த்தேன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த கோப்பி நான் அடித்தது முறை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.